என்னடா அஞ்சாறு தெரியுது மேலே. லா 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 லா. பிச்சு ஆ இந்த குட்டியோடைய அம்மா எங்கே இருக்கானே தெரில. ஏய், என்னடி வேணும் உனக்கு? பிச்சு குட்டி, பிச்சுமா, டிச்சு, டிச்சு குட்டி, டிச்சு, டிச்சு, அடி டிச்சு குட்டி. ஏன் டிச்சு கடிக்கூடாது, பல்ல புடியும் புடிவேன். டிச்சு ஆத்தாடி சீரியஸ் ஆகிட்டாங்களே. பிச்சுமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நாதாரி பயலே, மண்டையை கடிச்சு புடிவேன் பார்த்துக்க. பாவம் குழந்தைங்க. டிச்சு வேணாண்டே டிச்சோ, அடிச்சு வாயை உடச்சிருவேன். வயிறு ஃபுல்லாக இருக்காங்க. ஏய் உள்ளுக்க போ. ஐயோ மாதிரி பயல. பிச்சு ஃபுல்லாக இருக்கா வயிறு? சாப்பிட மாட்டியா நீ? அப்போ உள்ளுக்குள்ள போ. என்ன அந்த பையன் உள்ளே காணோம்?
டேய், உன்னை காணோம்.